வணக்கம். இந்த மலரை எல்லாரும் நல்லபடியாக பாருங்க. இந்த மலரையும் பாருங்க. இது ஒரே மலர் தான், செங்காந்தள் மலர். செங்காந்தள் மலர் இது ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மலர். இது நம்ம தமிழர்களுடைய அடையாளம். தமிழ்நாடு ஈழத்தினுடைய அடையாளமாக விடுதலை புலிகள் பிரபாகரன் அவர்கள் இந்த மலருக்கு மிக சிறப்பு கொடுத்து இதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஈழத்தினுடைய ஒரு மலராக, ஸ்பெஷல் மலராக அங்கீகரித்த இந்த மலர் செங்காந்தள் மலர். செங்காந்தன் அப்படின்னா அது சிவன், எல்லாருக்கும் தெரியும். இது செங்காந்தள், செம்மை நிறத்தோட அழகாக பூத்து குலுங்கும் மின்னும் இந்த மலர் இந்த மும்பையில அமையப்பெற்ற தாரவழி என்னும் ஒரு ஒரு கிராமம், மும்பைக்குள்ளாரே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு மிக அருமையான ஒரு மலை. இங்க எல்லாம் பெரும்பாலும் ஆதிவாசிகள் தான் இருக்காங்க. அந்த அந்த மலை அடிவாரத்துல அமையப்பெற்ற முனீஸ்வரன் காலபைரவன் ஆலயம். இங்க பெரியாயம்மன் சிலை இருக்கு, பச்சையம்மன் சிலை இருக்கு, மாரியம்மன் சிலை இருக்கு. பஞ்சபூதங்களையும் வணங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இங்க. அதே மாதிரி சுயம்பாக அமையப்பெற்ற மலையடிவார காலபைரவன் சிலை இங்கே இருக்கு. காலபைரவனை வணங்குறதுக்கு எக்கச்சக்கமான பக்தர்கள் இங்கே இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த இடத்துல இந்த செங்காந்தள் மலர் எங்கேயுமே பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது. இந்த இடத்தினுடைய ஒரு சிறப்பு, இயற்கையாகவே யாரும் விதை போடலை, ஒன்றும் செய்யலை. இந்த மலையடி மலையடி வாரத்துல இந்த செங்காந்தள் மலர் எங்க எங்க பார்த்தாலும் தென்படுது. அது இந்த இடத்துக்கு சிறப்பு. அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணி இன்றைய தினம் நான் இந்த காலபைரவன் ஆலயத்துல வந்து முனீஸ்வரன் பெரியாயம்மனெல்லாம் வணங்கிட்டு இந்த செங்காந்தள் மலர் பூத்து குலுங்கிறத பார்த்து ஆனந்தப்பட்டு இந்த செய்தியை உங்களுக்கு தர்றதுக்காண்டி இந்த பேச்சை நான் பேசியிருக்கேன். இன்னும் இது மாதிரியான இயற்கை காட்சிகளை இன்னும் நிறைய நாம் படம் பிடித்து காட்டுவோம். அடுத்த சந்திப்பு வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.